நங்க சவ் ரூபாய் தூத் கொட்டபிட்ட இவ்வெல்லா கர்க்கிடினா தங்க ஜாக் அம்மா நடி அஜி புராணாக்காக ஏட்டக்கு சாய்னி ஏன்தியா சாச்சியா ಸಾಯಿಸ್ ಮಾಡೋಣ ಅಜ್ಜಿ ದೂಸರ ಮಾತಬೇಡ ಸುಮ್ಮನೆ ನನ್ನ ಜೊತೆ ನಡೆಯ ಲೇ ಅವರ ಒಳ್ಳೆ ಮಾಡಿ ಗೋಗೋರ ಅಲ್ಲಲೇ ಅವರ ರಾಜ್ ಹೆಸರು ಇದ್ದಂಗೆ ಯಾ ತಕೊಂಡು ಹೋದ್ರ ನಾಲ್ಕು ಜನ ಯಾ ಬಿಡ ಅವನ ಅಣ್ಣ ಶೇಖರ್ ನ ಪಟಾಕೆ ಯಾವಾಗ ನೋಡು ಡಮ್ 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 ಅಂತ ಐತೆ ನಾನು ಯಾ ತಕೊಂಡು ಬಿಡ ಕೆಂಚೆ ಏ ಕೆಂಚೆ ಮನ್ಕೋಗ ನೀನ್ ಮನ್ಕೋಗ ಮನ್ಕೋಗೆ ಏನಾ ಕಂಡ್ರಿ ಇವಳ ಕಂಡ್ರಿ ಅಂದ್ರೆ ಅಂದಿಂದ ಕಂಡ್ರಿ ಅಲ್ಲ

ಬವಾ ನಿನ್ಕ ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತೀನಿ ಅವನ್ನ ನಾವು ಒದ್ದು ಮನೆಯಿಂದ ಹಾಸ್ಬೇಕು ಹೌದ್ ಮಂಜ ನೂರ್ ಕೊಡ್ತೀನಿ ಹಾ ಹೂನ್ ದೇವ್ರ ದೇವಸ್ಥಿಗೆ ಕೊಡ್ತೀನಿ ಶೇಖರ್ ಶೇಖರ್ನಗೂ ಕೊಡ್ತೀನಿ ಅವ್ನ ಒದ್ದು ಹಾಸ್ಬೇಕು ಅವ್ನ ಕಳ್ಳಿದ್ದಂಗ ಕಲ್ಲಿದ್ದಂಗನೇ ಆ ಸರಿ ಸರ ನೀನ್ ಹೇಳದ್ಮೇಲೆ ಮುಗೀತು ಮಂಜ ನೀನ್ ಹೇಳದ್ಮೇಲೆ ಮುಗಿತು ಇವ್ನಂತೂ ಜನ್ಮ ಜಾಸ್ತಿ ಆಗಿನ ಮಂಜ ಇವನದು ಬಿಡಲ್ಲ ಬುಂದರಾಮ ನಮ್ದು ಎಮ್ಮೆ ತೆಳಿ ಹೋಗಿತ್ತಲ್ಲ ಆವಾಗ ನಾವು ಎಮ್ಮೆ ಹುರ್ಕೋಯ್ತ ಇವನೇ ಕಲ್ಲೇನಲ್ಲಿ ಇವನ ಕಲ್ಲಾರಮ್ಮ இவ்னா கத்தி நோட நாதினே அய்யோ நாமக்கு அந்த கொடுக்கணா நான் ஏனக்கு இல்ல அந்த நான் கால்தேன் நீன ரூபாய் கொடுங்க நூறு ரூபாய நீ நூறு ரூபாய் கொடுப்பேன் நீ நாலே விடு சூப் கத்தி கத்தி கொய்னே மாணவாக் தடிய ஆக்தி ஒரே டங்க ஒட் நன் மக்த நீங்க அஸ்ஸ்து டஙங் அந்த ஒட் விட நின் ஒட புள்ளே நான் கிருஷ்ண கிருஷ்ணிகள இது ஒன்க்கு லாய்கு நீன இவனே மஞ்ச ஒழுக்கி கண்டி கெத்தி எடுத்து ஏற்க வந்திர் இவன்க வஜ் ஒழுது கொள்ளக்கவ ஒத்துக்கோவ நீங்க எண்ணெட்டோடு கேள்வா ஓ அங்கே நான் எண்ணி அது அதே சா ஸ்வரன்கசி பாய் மோதிரி பாய் நம்ம மாதா கூட முத லெய் மாய் இல்ல அந்தபாத்தி லெட்டன் நீரே ஒட் குடுத்தீனி நினைவுள்ளேனா தமக்கு நம்ம தலைமையுல் ஓ நம் கேசி மேல கடைத்து கடைத்து

నా బెగ్గర సాయంకాలి సుస్తాడ్రుస్త బంద్ర సరి కైటి ఆచారా కల్సీ నిమ్మూర్ గౌణ ఆ కల్స பஞ்சாய்ஹத்து ரத் கட்டஹத் கட்டினா கேசான இவ்வன

உத்தினி ஏங்க ஏத்திரங்கே தைரம்மா இல்லை மனையெல்லா தைரம்மா ஏத்தீன் நீங்க ஏற விட்றம் நீங்கிறங்க ஓடபுட் நீடாக் ஓடல அஜய் நீர்வாக ஓடகல நம் ஜொத்தி பந்து ஏன்னா கேள்வன இது <laughs>

இல்ல ஓய் நீங்க அதுல

ய் நோட் லே நான் அத்திரி பத்திரொந்திசாவனா நான் அடத்தி